வெப்பம் அதிகரித்து காணப்படும் அக்னி நட்சத்திரம் காலத்தை எப்படி சமாளிப்பது என்ற கவலை கோடை துவங்கியதும் அனைவருக்கும் வந்துவிடுகிறது. வெப்பத்திலிருந்து நம்மை எப்படியெல்லாம் காத்துக்கொள்வது என பலரும் யோசிக்க துவங்கி விடுகிறார்கள். ஆனால் அக்னி நட்சத்திரம் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்பது பற்றி யாரும் சிந்தித்திருக்க மாட்டார்கள். கோடை காலம் என்றதுமே நினைவிற்கு வருவது அக்னி நட்சத்திரம்தான். அக்னி நட்சத்திர வெயில், சித்திரை வெயில், கத்தரி வெயில், கோடை வெயில் என பெயர்களில் இது சொல்லப்படுகிறது. சித்திரை மாதத்தில் பொதுவாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்றாலும் அக்னி நட்சத்திர காலத்தில் வெயிலின் உஷ்ணம் அதிகமாகவே காணப்படும். இந்த அக்னி நட்சத்திரம் எப்படி உண்டானது என்பதற்கான புராண கதையை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். யமுனை ஆற்றங்கரைக்கு அருகில் உள்ள காட்டின் பெயர்தான் காண்டவ வனம். இந்திரனின் பாதுகாப்பில் இருந்த அந்த வனத்தில் உள்ள அரிய மூலிகைகள் செழித்து வளர அவ்வப்போது மழை பெய்ய செய்தான் இந்திரன். யமுனை நதியில் கண்ணன் மற்றும் அர்ஜுனன் தங்களுடைய தோழர்களுடன் நீராடி மகிழ்ந்தனர். பின் அவர்கள் கரையேறும் பொழுது அங்கு வந்த அந்தணர் ஒருவர் கண்ணனையும் அர்ஜுனனையும் பார்த்து, உங்களை பார்த்தால் கருணை மிக்கவர்களாக தெரிகிறீர்கள். என் பசிக்கு உங்களால் தான் உதவ முடியும். இந்த வனத்தில் என் பசிப்பணியை தீர்க்கும் மருந்து உள்ளது. நான் இந்த வனத்திற்கு பிரவேசிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டினார். அந்தணரை உற்று பார்த்த கண்ணன், அக்னி தேவனே, ஏன் இந்த வேடம்? நேரடியாகவே உன் பசிப்பிணிக்கு உணவு கேட்கலாமே என்று சொன்னதும் தனது வேடத்தை கலைத்த அக்னி தேவன், உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் பரமாத்மாவே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ஸ்வேதசி என்ற மன்னனுக்காக 100 ஆண்டுகள் தொடர்ந்து யாகம் நடத்தினர் துர்வாச முனிவர். யாகத்தின் விளைவால் அதிகப்படியான நெய்யை உட்கொள்ளும் நிலைக்கு ஆளானேன். அதனால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்நோய்க்கான மூலிகைகள் இந்த வனத்தில் உள்ளன. அவற்றை நான் கபலீகரம் செய்தால் மட்டுமே என் பிணி தீரும். நான் இவ்வனத்திற்கு பிரவேசிக்க முயற்சிக்கும் போதெல்லாம் மழை பெய்யும் மேகங்களும் உத்தரவிட்டு என் தீ நாக்குகளை அணைத்து என் முயற்சியை தடுத்து விடுகிறான் இந்திரன். ஆகவே நான் இந்த காட்டை எரிக்கும் போது மழையை தடுத்து உதவி செய்யுங்கள் என்று கேட்டார் அக்னி பகவான். இதை கேட்டு அர்ஜுனன், அக்னி தேவனே, நாங்கள் உனக்கு உதவுகிறோம். ஆனால் இங்கு நாங்கள் நீராட வந்ததால் எங்களிடம் ஆயுதங்கள் இல்லை. அதனால் இந்திரன் மழை பெய்வித்தால் தடுப்பதற்கு தூணியும் அம்புகளும் வில்லும் தேவை என்றான். உடனே அர்ஜுனனுக்காக சக்தி மிக்க காண்டிபவில் அம்புகள் மற்றும் அம்பரா துணி என எல்லாவற்றையும் தந்தார் அக்னி பகவான். அப்போது கிருஷ்ணர் அக்னி தேவனிடம், உனது பசிப்பிணியை தீர்த்து கொள்வதற்காக 21 நாட்கள் மட்டுமே இக்காட்டிற்குள் நீ பிரவேசிக்கலாம். அச்சமயத்தில் இந்திரன் மழை பொழியாமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றார். அக்னி தேவன் வனத்திற்கு பிரவேசித்து வனத்தை எரிக்க துவங்கினான்.
இதை கண்ட இந்திரன் மழை பெய்விக்க காலமேகத்திற்கு உத்தரவிட்டான். வானில் மேகங்கள் கூட்டம் கூட்டமாக வருவதைக் கண்ட அர்ஜுனன் அவ்வனத்தில் மழை பொழியாமல் இருக்க தன்னிடம் உள்ள அம்புகளால் சரக்கொடு ஒன்றை கட்டி தடுத்தான். அக்னி தேவன் முதல் 7 நாட்கள் வனத்தில் உள்ள மூலிகை பகுதிக்குள் நுழைந்து கபலீகரம் செய்தார். அடுத்து வந்த 7 நாட்கள் சுற்றியிருக்கும் அரிய மரங்களை உணவாக உண்டார். அடுத்து வந்த 7 நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் இருவரிடமும் விடைபெற்றார் அக்னி தேவன். காண்டவ வனத்தை எரித்த நாட்களே அக்னி நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே அக்னி நட்சத்திரம் தோன்றிய வரலாறும் கூட.